கார்த்திக், ஒரு நிமிஷம் உட்காருங்க, நான் பாஸ் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். பாஸ், உங்களை தான் பாஸ். பாஸ், என்ன பாஸ் யோசனையில் இருக்கீங்க?
என்ன சந்திரா? ஆமா, இன்னைக்கு ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டியாமே? ஆமா, எங்க போயிருந்த
அது அது வந்து பாஸ், இதோ சொல்ல மறந்துட்டேன். இவர் பேர் கார்த்திக், சிறந்த எழுத்தாளர், நல்லா எழுதுவார் பாஸ். இப்போ இருக்கிற கவிஞர்களே இவரும் ஒருத்தர். அதனால உங்ககிட்ட
அப்படின்னு அவர் சொன்னாரா?
இங்க பாருங்க பாஸ், உங்களை நம்பி தான் நான் அவருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நீங்க தான் அவருக்கு எப்படியாவது சிபாஸ் பண்ணும். ஏன்னா கண்டிப்பா உங்களுக்கு சினிமா துறையில சான்ஸ் வாங்கி தரேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன். ப்ளீஸ் பாஸ், நீங்க தான் எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். ப்ளீஸ் எனக்காக செய்யுங்க.
இந்த பரந்தாமன் பரந்த மனசு உடையவன் தான். ஆனா நான் அவனுக்கு சான்ஸ் வாங்கி என்னை எட்டி உதச்சிட்டானா?
அதுதான் நீங்க என்ன ஆட்டி வைக்கிற பொம்பரை மாதிரி நான் ஆடிக்கிட்டே இருக்கணும் பாஸ். இங்க பாருங்க, நீங்க ரொம்ப சுயநலவாதி பாஸ்.
சுயநலம், சுயநலம், <laughs> சுயநலம் யாரிடம் இல்லை சுயநலம்? இந்த உலகத்தில் யாரிடம் இல்லை சுயநலம்? சுயநலம் ஒன்று இல்லை என்றால் இந்த உலகில் போட்டி இல்லை, பொறாமை இல்லை, ஏன் இந்த ஒரு ஜான் பயிரும் இல்லை. பொதுநலன்னு சொல்றான் பாத்தியா, அவனையெல்லாம் நம்பாதீங்க. அந்த பொதுநலத்துலதான் அவனுடைய சுயநலமே அடங்கி இருக்கு. வீணா மனசு அலபாயாக வேலையை பாரு.
பாஸ், இங்க பாருங்க, நீங்க இப்ப அவருக்கு சான்ஸ் வாங்கி தரீங்களா இல்ல நானே வாங்கி தரட்டுமா?
ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறவன் தோக்க மாட்டான்னு நினைக்காத.
நீங்க முடிஞ்சா கண்டிப்பா உங்களால சான்ஸ் வாங்கி கொடுக்க முடியும். ப்ளீஸ் பாஸ், எனக்காக செய்யுங்க, இல்லைன்னா நானே பாத்துக்கிறேன்.
நோ நோ, நானே ஏற்பாடு செய்யறேன், போய் கூட்டிட்டு வா.
ம்.
சார்.
என்னடா இது, நம் ஆளு வாட்ட சாட்டமா இருக்கான், நம்ம இடத்தை இவன் பிடிச்சிருவானோ?
சார்.
அப்படி இருந்தா தட்டி தூக்கிட மாட்டேன்.
கார்த்திக், இவர் தான் எங்க பாஸ். கண்டிப்பா உங்களுக்கு சினிமா துறையில சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க.
சார் வணக்கம் சார். சார், உங்களை பற்றி பத்திரிக்கை மூலமாக நிறையா கேள்விப்பட்டிருக்கிறேன். உங்களோட செல்வாக்கும் சொல்வாக்கும் நிறையா படிச்சிருக்கேன்.
Good evening. என்னமோ செல்வாக்கெல்லாம் ஸ்டார் இருக்கிற வரைக்கும் தானே சொன்ன. செல்வாக்குக்கும் சொல்வாக்குக்கும் பணம் தான் முக்கியம். அதனால தான் என் ரூட்டையே மாத்திட்டேன். எனக்கு பணம் தான் தெய்வம், அதைத்தான் நான் கும்பிடுறேன்.
சார் சார், சினிமா துறைக்கு பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதை விட பத்திரிக்கையாளர் நல்ல நல்ல கதைகளை எழுத பண்ணி விட்டா மக்களை திசை திருப்பவும் முடியும்.
இங்க பாருங்க, இது பேசிட்டே இருந்தா காலத்துக்கு பேசிட்டே தான் இருக்கணும். சார், அவர் இங்கே தங்கிக்கலாம்ல?
No objection.
சரி வாங்க கார்த்திக், நான் உங்களுக்குள்ள கூட்டிட்டு போறேன்.
சந்திரா, அவளை மேல கூப்பிட்டு போறியா? ஒருவேளை அவன் மேல இவ ஆசைப்பட்டுட்டா விட்டுருவனா? அவன் மேலேயே போயிடுவான், போக வச்சிருவேன். <laughs>